அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Winxclass அகாடமிலேருந்து கீர்த்தனா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா SI exam 2025க்கான free mock test தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த free mock test வந்து ஃபஸ்ட்டு என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா polity. இந்த வீடியோவில் வந்து நம்ம எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னா 50 கொஸ்டின்ஸ் வந்து polity ரிலேட்டடாக வந்து 6th to 10th வரைக்கும் இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் செக் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய முகவுரை பெராம்பிள் வந்து எத்தனை டைம் வந்து திருத்தி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு டைம் தான் வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து அமெண்ட் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா 42nd constitution amendment act, ஓகேங்களா? 1976ல் ஒரே முறை மட்டும்தான் வந்து முகவுரை வந்து திருத்தியிருப்பாங்க. அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா ஒரு முறை. அடுத்த கொஸ்டின், தமிழை வந்து செம்மொழியாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து இந்திய மொழிகள்லேயே வந்து முதல் முறையாக வந்து செம்மொழி அப்படின்ற தகுதி பெற்ற மொழி என்ன அப்படின்னா நம்ம tamil தான். எப்போ வந்து அறிவிச்சாங்க அப்படின்னா 2004ல் வந்து தமிழை வந்து செம்மொழியாக அறிவிச்சிருப்பாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்னு, நிறைய எக்ஸாமில் வந்து கேட்டுக்கிறாங்க. அதாவது tamil வந்து செம்மொழியாக அறிவித்த ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 2004, 2004. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய புத்தகங்கள் வந்து எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ வந்து இந்தியா 2020 அவருடைய புத்தகம் தான். நெக்ஸ்ட்டு அக்னி சிறகுகள், நெக்ஸ்ட்டு எழுச்சி தீபங்கள், இது மூணுமே வந்து பார்த்தோம்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய புக்ஸ் தான். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா இவை அனைத்தும் தான் வந்து இதுக்கான கரெக்டான answer. Next question, discovery of India, ஓகேங்களா? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற புக்கை வந்து யார் எழுதுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய பாரத நாட்டோட ஃபஸ்ட்டு பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் வந்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற புக்கை வந்து எழுதியிருப்பார். அப்போ இதுக்கான ஆன்சர் பாருங்கள், எல்லாமே நம்மளுக்கு ஜி அப்படின்ற கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து என்ன பண்ணணும், டக்குன்னு நம்ம இது பண்ணக்கூடாது. ஆப்ஷன் பியும் சியும் பாருங்கள், நேதாஜி நேருஜின்னு இருக்குது. அப்போ நேருஜி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நம்பர் வந்து அவசரத்தில் வந்து என்ன பண்ணக்கூடாது, ஜி இருக்குது அப்போ அப்படி நேதாஜி பார்த்துட்டு நம்ம நேருஜி அப்படின்னு சொல்லிட்டு ஷேட் பண்ணக்கூடாது. இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய நம்மளுக்கு, அதாவது எல்லாமே அந்த எக்ஸாம் பயத்தில் இருக்கிறதுனால எக்ஸாம் டென்ஷனில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா போட்டுருவோம். ஆனால் நம்ம கேர்ஃபுல்லாக வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணோம். அப்போ டிஸ்கவரி ஆஃப் இந்தியா புக்கை வந்து எழுதுனது யார் அப்படின்னா நேருஜி. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு VA Smith வந்து பார்த்தோம்னா இந்தியாவை வந்து எப்படி வந்து கூப்பிட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ VA Smith வந்து இந்தியா வந்து இனங்களின் காட்சி சாலை. ஏன்னா வந்து நம்ம இந்தியா வந்து பல்வேறு விதமான மொழி, கலாச்சாரம், அதுக்கப்புறமா இனங்கள் நிறைய இருக்கு. அப்போ இந்தியான்றது ஒரு இனங்களின் காட்சி சாலை, ஓகேங்களா? அப்போ இனங்களின் காட்சி சாலை சொன்னது யார் அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போ இனங்களின் காட்சி சாலை சொன்னது யார் அப்படின்னா VA Smith. அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. அப்போ வந்து எது தவறான இணை? 4 கொடுத்துட்டாங்க. அதாவது இது என்ன அப்படின்னா நடனங்கள், அதுக்கப்புறமா அது சார்ந்த மாநிலங்கள். அப்போ தமிழ்நாடு வந்து பார்த்தோம்னா கரகாட்டமா, கரகாட்டம், அதுக்கப்புறமா நிறைய ஆட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து குஜராத் வந்து தாண்டியா, அதுவும் கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா அசாம். அசாம்ன்றது வந்து மோகினி ஆட்டம் வராது. ஏன் வந்து அசாம் மோகினி ஆட்டம் வராது அப்படின்னா கேரளா தான் வந்து பார்த்தோம்னா மோகினி ஆட்டம். அப்போது இதுதான் வந்து தவறான இணை. அசாம் வந்து பிஹு அப்படின்ற ஆட்டம், மோகினி ஆட்டம்னா வந்து கேரளான்னு தான் வரும். ஓகேங்களா? அப்புறமா உத்தரப்பிரதேசம் வந்து இது கரெக்டு தான். அப்போ இது தவறான இணை என்னன்னா ஆப்ஷன் சி தான் வந்து நம்மளுக்கு கொடுத்ததுலேயே வந்து ராங் ஆனது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்தியாவுடைய முதல் சட்ட அமைச்சரான அம்பேத்கருக்கு எப்போ வந்து பாரத் ரத்னா, அதாவது இந்தியாவுடைய மிக உயர்ந்த அவார்டு அப்படின்னா வந்து பாரத் ரத்னா அவார்டு தான் வந்து ரொம்ப ஒரு அதாவது ஃபஸ்ட்டு ஒரு உயர்ந்த அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஹையஸ்ட் அவார்டு அந்த அவார்டு தான். அப்போ அந்த அவார்டு வந்து அம்பேத்கருக்கு வந்து எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. 1990 தான் வந்து அவர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா 1990. நெக்ஸ்ட்டு 2011 கணக்கெடுப்பின் படி வந்து நம்மள புக்கில் வந்து 6th புக்கில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கல்வி அறிவு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் எந்த மாவட்டம் வந்து அதிகமான கல்வி அறிவு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கன்னியாகுமரி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அதிகமான கல்வி அறிவுடைய மாவட்டம் வந்து கன்னியாகுமரி. நெக்ஸ்ட்டு மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி தான் மக்களாட்சி. அதாவது by the people, for the people, from the people அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. இது வந்து யாருடைய கூற்று அப்படின்னா ஆப்ரஹாம் லிங்கன். அதாவது அமெரிக்காவோட முன்னாள் அதிபரான ஆப்ரஹாம் லிங்கனுடைய கூற்று தான் அது. அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ரஹாம் லிங்கன். நெக்ஸ்ட்டு மக்களாட்சியோட பிறப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த இடத்த வந்து கருதுறோம் அப்படின்னா வந்து கிரேக்கம். ஓகேங்களா? அப்போ மக்களாட்சி வந்து இங்கேருந்து தான் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருதுறோம். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநகராட்சி வந்து இந்தியாவில் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம சென்னை மாநகராட்சி தான் வந்து இந்தியாவிலே மிக பழமையான மாநகராட்சி. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஓகேங்களா?
சென்னை மாநகராட்சி தான் வந்து இந்தியாவிலே உருவான ஃபஸ்ட்டு மாநகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு தேசிய உள்ளாட்சி தினம் எப்போ வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஏப்ரல் 24 தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உள்ளாட்சி தினம், பஞ்சாயத்து டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அடுத்த கொஸ்டின், மாநகராட்சியோட தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. அப்போது மாநகராட்சி அப்படின்னா வந்து ஒரு ஒரு மாநகராட்சிக்கும் தலைவராக வந்து யார் இருப்பாங்க அப்படின்னா மேயர் தான் இருப்பார். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி மேயர்ன்றதான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் முதல் முறையாக அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த கொஸ்டின் என்ன அப்படின்னா இந்தியாவில் மிக பழமையான உள்ளாட்சி அதாவது மாநகராட்சி எதுன்னு கேட்குறாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் உருவான ஃபஸ்ட்டு நகராட்சி என்ன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பாக்ஸ் கொஸ்டின் தான். ஓகேங்களா? அப்போ தமிழ்நாட்டில் உருவான ஃபஸ்ட்டு நகராட்சி அப்படின்னா வந்து வாலாஜாபாத் நகராட்சி தான் வந்து ஃபஸ்ட்டு உருவான நகராட்சி. அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான answer. Next match correct answer, match the following. கிராம சபை. ஓகேங்களா? கிராம சபை, அதுக்கப்புறமா ஊராட்சி ஒன்றியம், பேரூராட்சி, உள்ளாட்சி தேர்தல். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா கிராம சபை. கிராம சபைன்றது ஒரு கிராமத்தோட நிரந்தர அமைப்புங்களா? அப்போது நிரந்தர அமைப்புன்னு வரும். அடுத்த கொஸ்டின் உள்ளாட்சி ஒன்றியம். அப்போ உள்ளாட்சி ஒன்றியம் வந்து பார்த்தோம்னா வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து இருப்பாங்களா? ஓகே, அப்போ 4 3. அப்புறமா வந்து பேரூராட்சி அப்படின்னா அங்கே வந்து செயல் அலுவலர் வந்து இருப்பாங்க. அப்போ 1. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா உள்ளாட்சி தேர்தல். உள்ளாட்சி தேர்தலுக்கான அமைப்பு என்ன அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து உள்ளாட்சி தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பு. அப்போ 4 2 4 3 1 2 ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அப்போ கிராம சபைன்றது ஒரு நிரந்தர அமைப்பு. உள்ளாட்சி ஒன்றியம் அப்படின்னா வட்டார வளர்ச்சி அலுவலராக, பேரூராட்சினா செயல் அலுவலர் தான் வந்து முக்கியமான அலுவலர். நெக்ஸ்ட்டு உள்ளாட்சி தேர்தல் வந்து மாநில ஒரு ஒரு மாநிலம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாநில தேர்தல் ஆணையத்தோட முக்கியமான டியூட்டியே என்ன அப்படின்னா வந்து உள்ளாட்சி தேர்தல், அந்த குறிப்பிட்ட மாநிலத்தோட உள்ளாட்சி தேர்தல் நடத்துவது தான் வந்து நடத்துவதற்காக உருவான ஒரு அமைப்பு தான் வந்து மாநில தேர்தல் ஆணையம். நெக்ஸ்ட்டு நேரடி மக்களாட்சி செயல்படுத்தக்கூடிய நாடு எதுன்னு கேட்குறாங்க. நேரடி மக்களாட்சி அப்படின்னா வந்து மக்களே என்ன பண்ணுவாங்கன்னா இப்போது இந்தியா பொறுத்த வரைக்காலும் வந்து நம்ம ஓட்டு போட்டு செலக்ட் பண்ண எம்பிஸ் எம்எல்ஏஸ் தான் வந்து பார்த்தோம்னா சட்டம் அதுக்கெலாம் வந்து உருவாக்குறாங்க. ஆனால் நேரடி மக்களாட்சி அப்படின்னா மக்களே என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னா மக்களே வந்து நேரடியாக வந்து அந்த எந்த எந்த விஷயம் இருந்தாலும் மக்கள் வந்து நேரடியான ஈடுபாடு வந்து இருக்கும். இந்த நேரடி மக்களாட்சி வந்து பார்த்தோம்னா எங்கே வந்து பொருந்தும் அப்படின்னா கம்மியான பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பொருந்தும். ஏன்னா வந்து கம்மியாக பாப்புலேஷன் இருந்தாங்க அப்படின்னா அங்கே வந்து என்ன ஆகாது, எல்லாருமே வந்து நம்ம அந்த நேரடி மக்களாட்சிக்குள்ளே வந்து இணைக்கலாம். இதுவே வந்து நிறைய பாப்புலேஷன் இருக்கிற இடத்துல வந்து இது சாத்தியம் இல்லை. அப்போ நேரடி மக்களாட்சி வந்து இப்போது எங்கே செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா சுவிட்சர்லாந்து. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் வந்து நம்ம மறைமுக மக்களாட்சி தான் வந்து செயல்படுத்துகிறோம். அதாவது நம்ம ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுற பிரதிநிதிகள் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கான நிர்வாகத்தை வந்து பார்க்குறாங்க. ஆனால் இந்த நேரடினா மக்களே நேரடியாக நிர்வாகம் எல்லாம், அதாவது சட்டத்தை உருவாக்காங்க, அது எல்லாமே வந்து மக்கள் நேரடியாக வந்து அவங்களுடைய பங்கை வந்து அளிப்பாங்க. அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய கொடி வந்து யார் வந்து வடிவமைச்சிருப்பாங்க அப்படின்னா பிங்காலி வெங்கையா. அவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா டிசைன் பண்ணியிருப்பார். அவர் எந்த ஸ்டேட்டை சார்ந்தவர் அப்படின்னா ஆந்திரா. ஓகேங்களா? அப்போ ஆந்திராவை சார்ந்த பிங்களி வெங்கையா தான் வந்து இதை வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா டிசைன் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட்டு நம்ம இந்திய தேசிய கொடியோட நீள அகலம் எவ்வளோ அப்படின்னா 3:2. ஓகேங்களா? 3:2 தான் வந்து நீளம் மற்றும் அகலம். அடுத்து வந்து புலி வந்து எந்த ஆண்டு வந்து தேசிய சின்னமாக அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு வருஷம் வந்து 6th புக்கில் வந்து பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதாவது புலி வந்து எப்போ வந்து தேசிய சின்னமாக அறிவிச்சிருப்பாங்க, மயில் வந்து எப்போ வந்து தேசிய சின்னமாக அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னு அந்த பாக்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. அப்போ புலியை வந்து எப்போ அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா 1973. அடுத்த கொஸ்டின், தவறான இணை. அதே தான் நம்மளுக்கு பாக்ஸில் அதாவது எந்தெந்த வருஷம் வந்து பார்த்தோம்னா அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா மாம்பழம் வந்து 1950, இது கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு வந்து மயில் வந்து 1963, இதுவும் கரெக்டு தான். கங்கை ஆறு வந்து 2010 வராது. ஓகேங்களா? அப்போ மாம்பழம் 1950 கரெக்டு, மயில் 1963 தான். தாமரை வந்து 1950ல் தான் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அப்புறமா ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் புலி எந்த வருஷம் 1973. அப்போ கங்கை ஆறு மட்டும் இதில் இருக்கக்கூடிய தவறான இணை. நெக்ஸ்ட்டு 1911ல் தான் 11 டிசம்பர் 27 வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா INC இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடு வந்து கூடியிருக்கும். அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேசிய கீதம் வந்து அங்கே பாடுறாங்க. அப்போது எந்த இடத்துல வந்து அந்த மாநாடு ஐஎன்சியோட மாநாடு வந்து நடைபெற்றது 1911 அப்படின்னா வந்து கல்கத்தா. ஓகேங்களா? கல்கத்தாவில் இருக்கக்கூடிய மாநாட்டில் தான் ஃபஸ்ட்டு டைம் என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய தேசிய கீதமான ஜனகணமன வந்து பாடுறாங்க. அப்போ 1911 டிசம்பர் 27 கல்கத்தா மாநாட்டில் தான் ஃபஸ்ட்டு டைம் பாடுறாங்க. அடுத்த கொஸ்டின், காந்தியோட பிறந்த நாளான அக்டோபர் 2 வந்து சர்வதேச அகிம்சை நாளாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. அந்த சர்வதேச அகிம்சை நாளாக வந்து பார்த்தோம்னா ஐநா வந்து அங்கீகரித்த வருஷம் என்னன்னு கேட்குறாங்க. 2007 தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஐநா வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அக்டோபர் 2 வந்து சர்வதேச அகிம்சை நாள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டோட மாநில மலர் என்ன அப்படின்னா செங்காண்டல் மலர் தான் தமிழ்நாட்டோட மாநில மலர். இதுவே இந்தியாவோட மாநில அதாவது தேசிய மலர் அப்படின்னு கேட்டாங்கன்னா தாமரை வரும். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில மரம் என்ன அப்படின்னா வந்து பனை மரம். ஓகேங்களா, பாம் ட்ரீ தான் வந்து தமிழ்நாட்டுக்கான மாநில மரம். இதுவே வந்து தேசிய அளவில் கேட்டாங்கன்னா தேசிய இருக்கக்கூடிய மரம் என்ன அப்படின்னா தேசிய மரம் அப்படின்னா ஆலமரம் தான் வந்து கரெக்டான ஆன்சர். அப்போ மாநில மரம் வந்து பனை மரம். அடுத்த கொஸ்டின், தேசிய பாடலான வந்தே மாதரம். ஓகேங்களா, நேஷ்னல் சாங். அந்த வந்தே மாதரத்தை வந்து யார் ஆத்தர் அப்படின்னு கேட்டாங்கன்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர் தான் வந்து வந்தே மாதரத்துக்கான ஆத்தர். நெக்ஸ்ட்டு இந்திய விடுதலை நடந்த நாளில் வந்து பார்த்தோம்னா நேரு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா செங்கோட்டையில் வந்து கொடி ஏற்றிருப்பார். அப்போது அந்த ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்தோம்னா ஆஃப்டர் அதாவது இண்டிபெண்டன்ஸ் கிடச்சி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டைம் பறக்க விட்டாங்க பார்த்தீங்களா, அந்த தேசிய கொடி வந்து ஒரு அருங்காட்சியகத்தில் அதாவது மியூசியமில் வச்சு பாதுகாத்துன்னு வராங்க. அப்போ எந்த மியூசியமில் வந்து இருக்குது அப்படின்னா சென்னை கோட்டையில் இருக்கக்கூடிய மியூசியமில் தான் வந்து இப்போ அந்த ஃபஸ்ட்டு டைம் அந்த தேசிய கொடி ஏற்றினாங்க பார்த்தீங்களா, அது வந்து இப்போது பாதுகாப்பாக வந்து இருக்குது. அப்போது இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா சென்னை கோட்டைன்னு தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய கீதம். ஓகேங்களா, ஜனகணமன பாடுவதற்கு எடுத்து கொள்ளக்கூடிய கால அளவு என்னன்னு கேட்குறாங்க. அது நம்ம வெறும் வந்து 52 செகண்ட்ஸில் தான் பாடி முடிக்கணும். அப்போ 52 செகண்ட்ஸ் ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு விடுதலை நாளில் வந்து டெல்லியில் வந்து யார் வந்து கொடியேற்றுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டு விதமான கொஸ்டின் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இண்டிபெண்டன்ஸ் டே விடுதலை நாள், நெக்ஸ்ட்டு வந்து ரிப்பப்ளிக் டே. இது ரெண்டுத்துக்கான வித்தியாசம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இண்டிபெண்டன்ஸ் டேங்களா, விடுதலை நாளில் யார் வந்து கொடி ஏற்றுவாங்க அப்படின்னா பிரதம அமைச்சர் தான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா கொடியை வந்து ஏற்றுவார். இதுவே வந்து குடியரசு தினம் ஜனவரி 26 வந்து பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து டெல்லியில் வந்து கொடி ஏற்றுவாங்க. அப்போ விடுதலை நாள் அப்படின்னா பிரதம அமைச்சர். ஓகேங்களா, இதுவே வந்து குடியரசுத் தலைவர் எப்போ குடியரசு தினத்துக்கு கொடி ஏற்றுவாங்க. நெக்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பு சபை எப்போ வந்து மூவர்ண கொடியை வந்து அதாவது நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா 1950 வந்து மாம்பழம் அதாவது தேசிய பழமாக வந்து சொன்னாங்க. அது மாதிரி ஒரு ஒரு வருஷம் வந்து சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி மூவர்ண கொடிக்கு வந்து எப்போ வந்து அங்கீகாரம் வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஜூலை 22 1947 அந்த டேட்டில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய மூவர்ண கொடிக்கு அங்கீகாரம் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட தந்தை யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னா அம்பேத்கர் தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். இவர் தான் வந்து நம்மளுடைய நாட்டோட முதல் சட்ட அமைச்சர் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து இவர் வந்து வரைவு குழுவோட தலைவராக இருந்தார். அதுக்கப்புறமா வந்து சிற்பியாகவும் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொஸ்டின் பேப்பர்லேயே நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். எப்போ இவருக்கு வந்து பாரத ரத்னா அவார்டு கொடுத்தாங்க? 1990 வந்து கொடுத்துருப்பாங்க. அரசியலமைப்பு தினம் ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக தான் வந்து என்னாச்சு அப்படின்னா அரசியலமைப்பு தினம் வந்து போச்சு. அப்போ நம்ம எப்போ செலிப்ரேட் பண்ணுவோம்? நவம்பர் 26 தான் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் அரசியலமைப்பு தினம். அதே மாதிரி நவம்பர் 26 வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மில்க் டேவாகவும் செலிப்ரேட் பண்ணுவோம். வர்கீஸ் குரியன் அவருடைய பர்த்டேவாகவும் செலிப்ரேட் பண்ணுவோம். அப்போ அரசியலமைப்பு தினம் அப்படின்னா நவம்பர் 26. நெக்ஸ்ட்டு எது வந்து அடிப்படை உரிமை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா சுதந்திரம் இருக்கக்கூடிய உரிமை 6 அடிப்படை உரிமைகள் வந்து இருக்குது ஓகேங்களா? அந்த 6 அடிப்படை உரிமையில் வந்து நம்மளுக்கு சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, கல்வி பெறும் உரிமை, இது மூணுமே வரும். ஓட்டுரிமை வந்து இந்த அடிப்படை உரிமையை சாராத ஒன்று. அப்போ ஓட்டுரிமை தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து இது இந்திய அரசியலமைப்பு உருவாக்கும் அமைப்பில் வந்து எத்தனை பெண்கள் இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. டோட்டலாக வந்து 389 மெம்பர்ஸ் இருந்திருப்பாங்களா? ஓகே, அந்த 389 மெம்பர்ஸில் வந்து பெண்கள் மட்டும் அப்படின்னா ஒரு 15 மெம்பர்ஸ் வந்து இருந்திருப்பாங்க. இது நம்மளுக்கு 6th புக்கில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயும் இருக்காது ஓகேங்களா? அப்போ நம்ம இது வந்து நிறைய 10th புக்கில் கூட 389 மெம்பர்ஸ் இருக்கும். ஆனால் இந்த பெண்கள் அப்படின்ற நம்பர் வந்து நம்மளுக்கு 6th புக்கில் மட்டும்தான் இருக்குது. எவ்வளோ அப்படின்னா 15 மெம்பர்ஸ் வந்து இருந்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், ஆனந்த மடம் அப்படின்ற நாவலை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. அதாவது நம்மளுடைய தேசிய பாடல் வந்தே மாதரம் அதை எழுதின பங்கிம் சந்திர சாட்டர்ஜி தான் வந்து இந்த நியூ புக்கையே வந்து எழுதியிருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அந்த ஒரிஜினல் காப்பி இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நூலகத்தில் வந்து சேஃபாக வச்சுருக்கிறாங்க. அப்போ சேஃபாக வச்சுன்னு இருக்கிற பிளேஸில் வந்து எந்த கேஸு வந்து ப்ரொடெக்ட், அதாவது கேஸ் வந்து நிரப்பி சேஃபாக வச்சுக்கிறாங்க அப்படின்னா ஈலியம் ஓகேங்களா. ஈலியமை நிரப்பி தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய ஒரிஜினல் காப்பி, அதாவது பிரேம் பிஹாரி நரேன் ரைசாட் அவர் வந்து கையாலேயே எழுதியிருப்பார் பார்த்தீங்களா, அந்த காப்பியை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து இப்போ ஈலியமை வச்சு தான் வந்து நம்மளுக்கு இப்போ வரைக்கும் ப்ரொடெக்ட் பண்ணின்னு வராங்க.
தேசிய வாக்காளர் தினம். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து இப்போ நெக்ஸ்ட்டு 2026 எலெக்ஷன் வரப்போகிற அது இந்த கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ தேசிய வாக்காளர் தினம் வந்து ஜனவரி 25. குடவோலை முறையை வந்து யார் வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா சோழர்கள் தான் வந்து குடவோலை முறையெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணின்னு வந்தாங்க. அடுத்து பொறுத்துக, தனிநபர் ஆட்சி, அதுக்கப்புறமா வாக்குரிமை, சாணக்கியர், மதகுருமார்கள். அதாவது தனிநபர் ஆட்சி அப்படின்னா இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா வடகொரியா வந்து சொல்லலாம். அப்போது 4. நெக்ஸ்ட்டு வாக்குரிமை வந்து 18 வயசு வந்துச்சுங்களா. அப்போது 21 வயசுலேருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சட்ட திருத்தம் 1988 பண்ணி 18ஆக வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்போது வாக்குரிமை அப்படின்னா 18 இயர்ஸ். அப்போது 1ன்றது நெக்ஸ்ட் வரும். சாணக்கியர் வந்து அஷ்டசாஸ்திரம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார். அப்போ 2. மதகுருமார்கள், அதாவது ரிலீஜியஸாக வந்து எங்கே வந்து ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா வாட்டிக்கனில். அப்போது 3. அப்போது 4 1 2 3 ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா 12 மெம்பர்ஸை வந்து நாமினேட் பண்ணுவார். அதாவது நாமினேட் பண்ணுவாருங்களா. எங்கே வந்து நியமிப்பார் அப்படின்னா ராஜ்யசபாவுக்கு தான். ஓகேங்களா? ராஜ்யசபாவுக்கு தான் வந்து 12 மெம்பர்ஸை வந்து உறுப்பினர்களை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா இவர் நியமிப்பார். அப்போ ராஜ்யசபை 12 உறுப்பினர்கள். அப்போ ஆப்ஷன் டி. இது வந்து கலை, இலக்கியம், விளையாட்டு இந்த மாதிரி துறையில் சிறந்து விளங்குபவர்களை வந்து என்ன பண்ணுவார் இவர் வந்து நாமினேட் பண்ணுவார். இவங்க எல்லாருமே இந்த 12 மெம்பர்ஸும் வந்து நாமினேட்டட் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு எந்த ஆண்டு வந்து சென்னை மாகாண பொது தேர்தலில் வந்து ஃபஸ்ட்டு டைம் பெண்களுக்கு வந்து ஓட்டிங் ரைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா 1921. ஓகேங்களா? 1921லேயே வந்து கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட்டு நோட்டா முறையை அறிமுகப்படுத்திய ஆண்டு எப்போ அப்படின்னா NOTA, NOT, none of the above அப்படின்னு லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவில் நம்மளுடைய ஓட்டு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த பேலட்டில் வந்து கடைசியாக கொடுத்துருப்பாங்க நன் ஆஃப் the above அப்படின்றது. அது வந்து எப்போ ஃபஸ்ட்டு அறிமுகம் செய்கிறாங்க அப்படின்னா 2014. நெக்ஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு எந்த பகுதி வந்து தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் பற்றி சொல்லுது அப்படின்னா பகுதி 15 தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் பற்றி சொல்லுது. நெக்ஸ்ட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி ஒரு தகவலை வந்து எந்த நாட்களுக்குள்ளே நம்ம பெறணும் அப்படின்னா 30 நாட்களுக்குள்ளே அந்த தகவல் வந்து நம்மளை வந்து சேரணும். அடுத்து நாடாளுமன்ற முறை. அப்போது ஒரு ஒரு ஊருக்கும் வந்து ஒரு ஒரு நாடாளுமன்ற பேர் வந்து சொல்லுவாங்களா, அதே மாதிரி டயட் அப்படின்ற பேருக்கு எந்த நாடாளுமன்றத்துக்கு இருக்குது அப்படின்னா ஜப்பான். ஓகேங்களா? ஜப்பான் நாடாளுமன்றத்துக்கு தான் வந்து டயட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அந்த நாடாளுமன்ற இப்போ வந்து நம்ம நாடாளுமன்றம் நம்மளுடைய பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி டயட் அப்படின்னா அவங்க ஊரில் வந்து நாடாளுமன்றம் ஜப்பானில்.
உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு. ஓகேங்களா? ரிப்பன் தான் வந்து உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை. அடுத்து 1985 திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இது வந்து என்ன ரிலேட்டட்னா வந்து பஞ்சாயத்து ரிலேட்டடாக வந்து குழுக்கள். அப்போ வந்து 1985 வந்து திட்டக்குழு பிளானிங் கமிஷன் வந்து எந்த குழுவை வந்து நிறுவியிருப்பாங்க அப்படின்னா GVK Rao committee. ஓகேங்களா? ஆப்ஷன் சி, இந்த GVK Rao committee தான் வந்து 1985 ஃபைன் பண்ணி அதாவது அமைச்சிருப்பாங்க. 73வது மற்றும் 74வது அரசியலமைப்பு திருத்த சட்டங்கள் எந்த ஆண்டு மேற்கொண்டிருப்பாங்க அப்படின்னா 1992. இது வந்து பஞ்சாயத் ராஜ் முனிசிபாலிட்டி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ் தான். எப்போ அப்படின்னா ரெண்டுமே வந்து 1992 தான். அடுத்து எந்த பிரிவு வந்து 14 வயது உட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலையில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது அப்படின்னா பிரிவு 24 தான் வந்து என்ன சொல்லுதுன்னா இந்த வேலைகள்லாம் வந்து குழந்தைகள் வந்து ஈடுபடக்கூடாது, அதுக்கான தடை பற்றி சொல்லுது. உலகிலே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு அப்படின்னா நம்ம இந்தியா தான் வந்து உலகிலே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு. இந்திய நாடாளுமன்றம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா டெல்லியில் தான் அமைந்திருக்கு. ஓகேங்களா? இதோட என்ன கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு polity வந்து டெஸ்ட் 1க்கான வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்மளுடைய அகாடமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து எஸ்ஐக்கான பேட்ச் வந்து இம்பார்ட்டண்டான டெஸ்ட்டஸ் எல்லாம் வந்து நம்மளுடைய ஆப்பில் இருக்குது. யாருக்குன்னா வேணும் அப்படின்னா நீங்கள் ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட வந்து நம்ம வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.